ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு உலக பிரகாரமான காரியத்தை தான் சொல்ல போகிறேன். சங்கீதம் 121 5ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாக இருக்கிறார். The Lord is your keeper, the Lord is your shade at your right hand. Psalm 121:5. இந்த சாப்டரில் சொல்லியிருக்கிற இந்த வசனத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு இது என்னென்னா, இந்த மே மாதம் முழுசும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக கொடுமையான, ஏப்ரலில் ஸ்டார்ட் தொடங்குறப்பே வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆனால் இந்த மே மாதம் எப்படி இருக்குமோ அப்படின்னு மக்கள்லாம் பயந்தாங்க. ரொம்ப பயந்து கடவுள்கிட்ட, கடவுளே இந்த ஒரு குளிர்ச்சியான ஒரு நல்ல மழையை கட்டளை இடுங்க சாமி அப்படின்னு ப்ரேயர் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த மாதத்திற்குரிய வசனம்தான் இந்த கர்த்தர் உன்னை காக்கிறவர், உன் கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உன் நிழலாக இருக்கிறார். எப்பொழுதுமே நம்மளுடைய வேத வசனங்களை பற்றி நம்ம படிச்சுட்டு ப்ரேயர் பண்ணுறப்போ, இப்போ பாருங்களேன், எல்லா இடத்துலையும் டெல்லி, குஜராத், அப்படியே நம்ம நாட்டை சுற்றி மழை பயங்கரமாக பெஞ்சிட்ருக்கு பிள்ளைங்களா. மக்கள் வந்து கொஞ்சமாக தான் கேட்பாங்க. ஆண்டவருடைய கிருபை மிக பலத்த மழையாய் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிற அளவுக்கு மழையாய் என்ன பண்ணுது, பெய்து கொண்டு இருக்கிறது பிள்ளைங்களா. ஆண்டவருக்கு தன்னுடைய பிள்ளைங்க கஷ்டப்படுறது பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அதே சமயத்தில் அவர் கேட்குற மாதிரி, அவர் எதிர்பார்க்கிற மாதிரி நாம் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க தானே. பெற்ற பிள்ளைங்களானா கூட தன்னுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பிள்ளைங்க இருந்தால் தான் தாய் தகப்பனுக்கும் பிடிக்கும். அதே மாதிரி பிள்ளைங்களுக்கும் நம்ம அப்பா அம்மா நம்ம விருப்பத்தெல்லாம் கேட்டு அதன்படி செய்தால் தான் பிள்ளைங்களுக்கும் தாய் தகப்பனை பிடிக்கும். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறப்போ, உலக பிரகாரமாக இருக்கிற நமக்கே அப்படின்றப்போ, நம்ம உலகத்தையே படைச்சு நம்ம எல்லாம் படைச்சு நம்மளை பாதுகாத்து கொண்டு இருக்கிற ஆண்டவருக்கும் எப்படிப்பட்ட ஆசை இருக்கும் தானே. நாம் எப்படி இருக்கணும்னா, அவருக்கு பிரியமான பிள்ளையாய், அவர் சித்தத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய். ஆண்டவருக்கு இந்த மே மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நிறைய வெயிலுன்னு எதிர்பார்த்தோம். அப்படிப்பட்ட வெயிலே இல்லாதபடி குளிர்ச்சியான சூழலை தந்து, நல்ல மழையை தந்து, கிருபையாய் பொழிந்து நம்மை பாதுகாத்தார். தொடக்கத்துலேயும் இப்படி தான் இருக்கும், முடிவும் இப்படி தான் இருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு நல்ல ஒரு ஆண்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் பிள்ளைங்களா. ஏன்னா அவரை பற்றி பேசி எங்கே பார்த்தாலும் ப்ரேயர் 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 தான். அவருடைய கிருபை இருப்பதை நம்ம உணர்றோம். கர்த்தருடைய கிருபை மாத்திரமே நம்பி இந்த உலகத்தில் நம்ம வாழ முடியும். அதை தவிர வேறு எந்த மனுஷனாலையும் இப்படிப்பட்ட சமாதானத்தை நமக்கு கொடுக்கவே முடியாது பிள்ளைங்களா. பாய் குட்டீஸ்.